அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நம்முடன் அரசியல் விமர்சகர் டாக்டர் ramasubramanian அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று அவருடன் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மிஸ்டர் ஜெனிஃபர்.
சார், நம்ம தேர்தல் வந்தாலே அது ஒரு காய்ச்சல் மாதிரி தான். அப்போதைக்கு என்னெல்லாம் பேச முடியுமோ அப்படி பேசுவாங்க. இப்போ சமீபத்துல தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா அந்த katchatheevu பிரச்சனை தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வெடித்திருக்கிறது. அதுல annamalai பாத்தீங்கன்னா, நான் வந்து RTI போட்டு தகவல்களை வாங்கியிருக்கேன். இது பல ஆண்டு காலமாக நம்ம பேசக்கூடிய பிரச்சனை. குறிப்பாக இன்றைக்கு வந்து திமுக அரசு தான் அதுக்கு காரணம், அன்றைக்கு காங்கிரஸ் விட்டு கொடுத்து விட்டது அப்படின்லாம் குற்றச்சாட்டு சொல்றாரு. இதற்கு பின்னால் வந்து இருக்கக்கூடிய அரசியல் எல்லோருக்குமே தெரியும். நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
ஜெனிஃபர், உங்களுக்கு எனக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்ப நீங்க வந்து RTI போட்டீங்கன்னா இதே இஷ்யூவை பத்தி உங்களுக்கு என்ன பதில் வந்திருக்கும் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து? இது வந்து இரு நாடுகளுக்கு சம்பந்தமான ராஜ்ய உறவுகள், அதனால ரொம்ப சீக்கிரட்டான மேட்டர், இது வந்து யாருக்கும் வெளியில் சொல்ல முடியாது. இப்படிதான் பல பேர் அப்ளை பண்ணி அவர்களுக்கு கிடைத்த பதில் இதுகாரும் கிடைத்த பதில் என்பது 1974 அந்த katchatheevu என்பது தாரை வார்க்கப்பட்டது. அப்பையிலேருந்து நிறைய பேருக்கு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் கேட்டதுக்கு பதில் என்னன்னா இப்படிதான் வந்தது. ஆனால் 3ஆம் தேதி அன்னைக்கு பாஜக இந்த மாசம், அதாவது மார்ச் மாசம் 3ஆம் தேதி அன்னைக்கு திரு annamalai அவர்கள் அப்ளை பண்றார். அவருக்கு 30ஆம் தேதி 31ஆம் தேதி அவருக்கு ரிப்ளை வருகின்றது. இது வந்து ஒரு பெக்யூலியரான ஒரு சமாச்சாரம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அதுல இப்போ கையெழுத்து போட்ட அந்த யார் அண்டர் செக்ரட்டரியோ அந்த katchatheevu இது வந்து டிஎம்கேயோட ஒரு டிஸ்கஷன் நடந்த பிறகுதான் இது கொடுக்கப்பட்டது, மத்திய அரசால் கொடுக்கப்பட்டதுன்னு ஒரு இன்டர்னல் நோட்டிங்ஸ் அவர் ஹைலைட் பண்ணி காமிக்கிறாரு. அந்த விஷயம் வந்து 31ஆம் தேதி இப்ப பத்திரிகை அவருக்கு கிடைக்கிறது. இது எப்படி முடியும்? வேற யாருக்கும் கிடைக்க முடியாத, யாருக்கும் அதாவது ராஜ்ய உறவுகளை பத்தி இருக்கக்கூடிய சீக்கிரட்டான விஷயத்தை பத்தி நாங்க பேச மாட்டோம், அதுக்கு உங்களுக்கு RTI பதில் கிடையாதுன்னு சொல்லிவிட்டு மார்ச் மாசம் ஆரம்பத்துல அவர் திரு annamalai ஒரு கேள்வி கேட்கிறார். அதுக்கு வந்து பதில் 31ஆம் தேதி கிடைக்கிறது அப்படின்னா இது வந்து எந்த விதத்துல நம்புறது ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த யார் கையெழுத்து போட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல ஒரு அண்டர் செக்ரட்டரி கையெழுத்து போட்டிருக்காரு. அந்த அண்டர் செக்ரட்டரி கையெழுத்து போட்டதை பத்தி விரிவாக ஒரு உங்களை போல ஒரு ஊடகவியலாளர் வந்து அதுக்குள்ள டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி பார்த்துருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி பெயர்ல அந்த எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியில எந்த அண்டர் செக்ரட்டரியுமே கிடையாது. 31. ஸோ இது வந்து இது இது ரொம்ப முக்கியமான ஒரு இஷ்யூ. யார் கையெழுத்து போட்டாங்களோ அது வந்து அது நமக்கு தெரியாது. அதாவது திரு annamalai கொடுத்த பேப்பர் அது என்னன்னு சொல்றாங்க ஒழிய annamalai கொடுத்த இதுல யார் கையெழுத்து போட்டாங்கிறதுக்கு அந்த அண்டர் செக்ரட்டரியோ யாரோ ஒருத்தர் கையெழுத்து போட்டதுக்கு அந்த விஷயத்தை ஒண்டி காமிக்கல. ஆனால் அதை வந்து ப்ரோவ் பண்ணக்கூடிய ஒரு ஜேர்னலிஸ்ட் அது கரெக்டா யார் பேருன்னு கண்டுபிடிச்சிருக்காரு. அது மாதிரி ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு இருக்கும்பொழுது இது வந்து ரொம்ப சஸ்பிஷியஸாக இருக்கின்றது ஒரு விஷயம். ரெண்டாவது, 31ஆம் ஒரு நிமிஷம், ரொம்ப இன்னொரு முக்கியமான அதை சேர்த்துன்னு சொல்லிடுறேன்.
ஃபேக் டாக்குமெண்ட் அப்படின்னு நம்ம சந்தேகப்படணும்ன்றீங்களா?
31ஆம் தேதி அன்னைக்கு அவருக்கு அந்த கடிதம் பதில் வருகின்றது. 31ஆம் தேதி காலம்பர டைம்ஸ் ஆஃப் இந்தியால இது இந்த மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கின்றது, RTI பதில் திரு annamalai அவர்களுக்கு வந்திருக்கின்றது அப்படின்னு ஒரு செய்தி வருகின்றது. அப்படின்னா 31ஆம் தேதி வரக்கூடிய செய்தி அன்னைக்கே டைம்ஸ் ஆஃப் இந்தியா எப்படி கொடுக்க முடியும் பத்திரிகையில்? அது நீங்க வந்து ஆன்லைன்ல இருக்கிறதுனா that's a different story. Digital அது மாதிரி ஏதோ அப்பப்போ வரும்போது அப்டேட் பண்றதுன்னு சரி, நீங்க வந்து பிரிண்ட் பண்ணி கொடுத்ததுலயே இருக்கின்றது என்றால் அப்ப என்ன, what is happening? அப்ப இது எலெக்ஷனுக்காக bjp செய்கின்ற மிகப்பெரிய நாடகமாக நான் பார்க்கின்றேன். மூன்றாவதாக, இது ரெண்டும் ரொம்ப சீரியஸான இஷ்யூ. இது நான் சொல்லலை, இதை பத்தி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இதை பத்தி விலாவாரியாக செய்தி வெளியிட்டு விட்டது ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இஷ்யூலையுமே அதுக்கு பதில் என்னங்கிறது நமக்கு தெரியாது. ரொம்ப ரொம்ப பட் சீரியஸான அலகேஷனாக இருக்கின்றது. இப்ப யார் அந்த அண்டர் செக்ரட்டரி அப்படிங்கிறத பத்தி RTIல இப்ப போட்டு அந்த யார் ஜேர்னலிஸ்டோ அவர் வந்து கேட்க போறார். அவர் அப்படிதான் அதை சொல்லி இருக்கின்றார். அப்ப இது சரால் பெரிய இஷ்யூவாக மாறப்போகின்றது. அடுத்ததாக நீங்க பாத்தீங்கன்னா அட்டார்னி ஜெனரல், அப்ப இருந்த அட்டார்னி ஜெனரல் இதை பத்தி ஒரு கேஸ் போட்ட உடனே அதுக்கு அவர் பதில் சொல்றார், on behalf of the government of India, அதாவது bjp கவர்மெண்ட், நாங்க என்ன can we wage a war against Sri Lanka அப்படின்னு கேட்கிறாரு. நாங்கள் கொடுத்தாச்சு, இதை எதுக்காக நாங்கள் வந்து பல காரணிகளுக்காக அது கொடுக்கப்பட்டு விட்டது. இதை பத்தி நான் வந்து அதுக்காக இந்தியா வந்து ஒரு பெரிய போரை நடத்த வேண்டுமா ஸ்ரீலங்காவில், அதெல்லாம் நடக்காத காரியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரைட்டா? அடுத்ததாக இந்த விஷயங்கள்லாம் ஹேண்டில் பண்றது யாருன்னு திரு ஜெய்சங்கர், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர். அவர் வந்து 2015லேருந்தே இருக்கார். அப்ப அவருக்கெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் ஒண்ணுமே தெரியாதா? அப்ப நம்ம இதை பத்தி எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் பேசுகிறார். annamalai பேசுறதுனா சரி, அவர் ஒரு பாலிட்டிஷியன், எத்தையோ ஒன்று இருக்கிறது எல்லாத்தையும் அவர் நிறைய கதையெல்லாம் சொல்லுவார். ஒரு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் இது மாதிரி பேசலாமா?
சரி
ஒரு ஆதாரம் நாளைக்கு இல்லைன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது. இதை வந்து பத்தி பேசுறது நம்முடைய பாரத பிரதமர் பேசுகின்றார். அடுத்ததாக முக்கியமாக கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, வாஜ்பாய் இதை பத்தி பார்லிமெண்ட்டை ரைஸ் பண்ணினார், இஷ்யூவை ரைஸ் பண்ணினார். அதாவது வாஜ்பாய் தான் இதை பத்தி ஃபர்ஸ்ட் 1974 அது கொடுக்குறோம் அப்படின்னு டிசைட் பண்ண போது பார்லிமெண்ட்ல பேசினதாக ஒரு செய்தி வந்தது. அதை தாண்டி ஜனா கிருஷ்ணமூர்த்தின்னு பாஜக உடைய முன்னாள் தலைவர், அவர் வந்து ஒரு கேஸ் போட்டதாகவும் அது வந்து அப்படியே சரியாக ஏதோ ஒரு காரணத்தினால அப்புறம் எமர்ஜென்சி வந்து அதனால வித்ட்ரா எடுத்து அப்படின்னு சொன்னாங்க. இப்ப திரு வாஜ்பாய் அவர்கள் அப்போஸ் பண்ணினவர் 98ல அவர் தான் பிரைம் மினிஸ்டர், 99ல மறுபடியும் அவர் தான் பிரைம் மினிஸ்டர். இது கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. 2004 வரைக்கும் இருந்திருக்கார். இப்ப வந்து 2014லேருந்து 2024 வரைக்கும் bjp தான் ஆட்சி நடத்துகின்றது. அப்ப நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க முன்னாடி 6 வருஷம் ஆட்சி, அதற்கு பிறகு ஒரு 10 வருஷம் ஆட்சி, 16 வருஷம் ஆட்சி. இது வந்து அந்த சமயத்துல ஒரு கேள்வி இல்லாம நீங்க ஒண்ணுமே பண்ண, இப்ப திடீர்னு கிளப்பி விடுறதுக்கு காரணம் என்ன?
சரி, நம்ம வந்து இதற்கு katchatheevu பிரச்சனையை இப்போது எழுப்புவதற்கான காரணம் என்ன அப்படின்னு யோசிக்கும் போது இரண்டு கோணங்களில் யோசிக்க வேண்டியிருக்கு. ஒன்று பாத்தீங்கன்னா, இங்கு இருக்கக்கூடிய திமுக அரசு, நம்ம கருத்து கணிப்புகள்ல பாத்தீங்கன்னா திமுக இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாகத்தான் இங்க இருக்கிறது சூழல். பொதுவா நம்ம என்ன பண்ணுவோம், தேர்வுக்கு படிக்கும் போது தேர்வு நெருங்கக்கூடிய சமயத்துல பாத்தீங்கன்னா நம்ம எதெல்லாம் நல்லா படிச்சிருக்கோமோ அதை தான் திரும்ப படிப்போம். இன்றைக்கு பாஜக தனக்கு பலம் இருக்கக்கூடிய இடங்கள் என்று கருதும் இடங்களில் அவங்க வேலை செய்யாம தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த அளவுக்கு இறங்கி katchatheevu பிரச்சனையெல்லாம் தோண்டி எடுக்க வேண்டிய அவசியம் என்னங்கிறது ஒரு கேள்வி. இரண்டாவது பாத்தீங்கன்னா, இன்றைக்கு திமுக அரசை குறை சொல்வதற்கு வேறு எதுவும் இல்லை என்பதால் katchatheevu பிரச்சனையை கையில் எடுத்திருக்காங்களா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு விஷயம் என்னன்னா, கச்சத்தீவுங்கிறது எப்பவுமே பேசக்கூடிய ஒரு விஷயம், அதாவது மீனவர்கள் பிரச்சனை. ஆகவே அந்த பிரச்சனையை நாம் கையெடுத்தோம்னா நமக்கு அது பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அது வந்து தவறான ஒண்ணு. ஏன்னா இதை பத்தி எல்லாருக்கும் தெரியும். அதனால மீனவர்கள் வந்து இவங்க இந்த பிரச்சனையை ரைஸ் பண்றதுனால இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்களான்னா சத்தியமா ஓட்டு போட மாட்டாங்க. ரெண்டாவது, இப்ப இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்கள்ட்ட வேற அஸ்திரமே எல்லாம் தோத்து போச்சு. நீ இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும், அதுவும் குறிப்பாக 40க்கு 40 அவர்கள் தான் வெற்றி பெறப் போகின்றார்கள் அப்படிங்கிற மாதிரி நிறைய செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன, ஆய்வுகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே அதெல்லாம் எதிர்கொள்ள முடியாத நிலையில bjp என்பது இந்த மாதிரி பொய்யான தகவல்கள், ஒரு டிஎம்கே பொறுத்த வரைக்கும் தவறான கட்டமைப்புகளை எல்லாம் செய்து அவர்களை தோற்கடிச்சிடலாம் அப்படின்னு அவங்க நினைச்சாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு எந்த விதமான பலனையுமே கொடுக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது.
பாத்தீங்கன்னா பிரதமரே நேரடியாக வருகிறார், தமிழ்நாட்டின் மீது அவருக்கு அவ்வளவு அக்கறை இருக்கிறது, தமிழ் என் தாய்மொழியாக இல்லை என்று வருத்தப்படுகிறேன் அப்படின்லாம் பிரதமர் நேரடியா வராரு. இங்க தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டியும் கொடுத்தாரு, நீங்க பார்த்திருப்பீங்க. நீங்க தொடர்ந்து பல ஆண்டு காலமா யூடியூப்லயும் சரி தொலைக்காட்சிகளையும் பேசிட்டு இருக்கீங்க. ஒரு பேட்டி உங்களோட இது வந்தா சாதாரணமா 1 லட்சம் பேர் பார்ப்பாங்க. பிரதமர் கொடுத்த பேட்டிய அந்த தொலைக்காட்சியோட YouTube சேனல்ல பாத்தீங்கன்னா ஒரு 1.25 லட்சம் பேர் பார்த்திருக்காங்க, அவ்வளவுதான். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒருவேளை ஹிந்தியில இருந்ததுனால யாரும் பார்க்கலையா, இல்ல அவர் பேசுறதே யாரும் மதிக்கலையா? பிரதமர் திரும்ப திரும்ப இங்க வருவது வந்து பாஜகவுக்கு பலம் சேர்க்குமா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது பிரதமருக்கு எல்லா விதமான உரிமையும் உண்டு. இந்தியாவினுடைய எந்த பகுதிக்கும் அவர் போகலாம், எத்தனை முறை வேணாலும் பார்க்கலாம். அந்த தொலைக்காட்சி, தமிழ் தொலைக்காட்சி, அது வந்து அந்த எல்லாம் ஒரு கேட்கிற கேள்விகள் எல்லாமே அவருக்கு சூட்டபிளாக இருக்கக்கூடியதாக அவருக்கு முன்னாடியே ரிஹர்சலாக பண்ற மாதிரி. அது அவர் வரும்பொழுது வேஷ்டி கட்டின்னு வந்திருக்கீங்க நீங்க, ஆனா நான் வந்து பாருங்க ஒரு வெள்ளைக்காரன் போல ஒரு சூட்டை போட்டுன்னு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஆரம்பிக்கும் பொழுது அதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருக்கும் நகைப்புக்கு உரியதாக இருக்கின்றது. அது இதெல்லாம் வந்து ஒரு விஷயமா, அப்ப எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு அவங்க இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்ட மாதிரி தான் தோன்றது. ரெண்டாவதாக அவர் வருகின்றார்னா எல்லா இடத்துக்கும் நான் சொன்ன முன்னாடி சொன்ன போல எல்லா இடத்துக்கும் அவர் போறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனால் அடிப்படையாக பார்த்தீங்கன்னா இது வந்து அவர் தமிழ் மேல அப்படியே பற்றும் பாசமும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. அதுவும் எனக்கு தமிழ் எனக்கு தாய்மொழியா இல்லைன்னு உண்மையா அப்ப உங்க குஜராத்தி பீப்புள் என்ன நினைப்பாங்க? நீங்க குஜராத்ல பிறந்து வளர்ந்து அதையே தான் தாய்மொழியாக கொண்டிருக்கின்றீர்கள், அப்ப உங்க குஜராத்தி மொழியை விட எங்களுடைய தமிழ் மொழி உயர்ந்தது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்ப உங்க தாய்மொழியை மட்டம் தட்டுறீங்கன்னு தானே அர்த்தம் ஆகுது. அப்ப அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது வரைக்கும் எதுக்காக சார் வந்திருக்காங்கம்மா? எதுக்காக வந்திருக்காங்க? அவர் வந்து இங்க வந்திருக்காருன்னா ஏதோ நம்ம முக்கியமான ஃபங்க்ஷன்ஸ், அவருக்கு ஏதாவது ஒரு டிராப் ஆஃப் ஹேட்னா, இப்ப ஏதோ வந்தே பாரத் வருது ரயில் விடுறாங்கன்னா அது எதுக்காக அவர் வரணும்? தேவையே கிடையாது. அது யாரோ ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் இருக்காரு அல்லது ஜெனரல் மேனேஜர் அப்படின்னு யாரா இருக்காங்க, அவங்க பண்ணணும். அதெல்லாம் நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன்னு எல்லாத்தையும் காமிக்கணும்.
அதனால இவர் வந்து தன்னையே தான் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு ஒரு இமேஜை பில்டப் பண்ணிக்கிறார். நான் தான் இப்ப உதாரணமா நான் சொல்றேன், நேற்றுக்கு இன்னைக்கு கிளம்புறது தான் நான் வாரணாசியிலேருந்து வந்தேன். அங்க ஒரு பிரிட்ஜு போட்டிருக்காங்க. இது அதை பத்தி ஒரு 17 கிலோமீட்டர் தூரம். அதை கேட்டா எதை எல்லாம் modi பண்ணாருங்கிறாங்க அங்க இருக்கிறவங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு இமேஜை பில்டப் பண்ணி வச்சிருக்காங்க. எதை பண்ணாலும் உடனே modi modi. அப்ப கோயிலுக்கு அந்த கோயில் போறோம்னா அந்த காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போனா அந்த பெருசாகிட்டார், எல்லாம் modi தான் பண்ணிட்டார் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு தன் கட்சியை விட தான் ரொம்ப மிகப்பெரிய அளவிற்கு பிரபலாகணும்னு நினைக்கிறார். அதனால தமிழை பத்தி ரொம்ப உயர்வாக பேசுறாருன்னா, நான் வந்து உங்களுக்கு ஒரு பாட்டு ஒண்ணு ஞாபகம் இருக்குன்னு, சொல்லில் உயர்ந்த சொல் தமிழ் சொல்லே, அதை கொல்லுதல் முறையன்று விட்டுவிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதாவது நம்முடைய பாரத பிரதமர், தயவு செய்து நீங்க வந்து தமிழ் பேசுறேன், தமிழ் ஆர்வலர் அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டு அந்த தமிழை போட்டு கொலை பண்றீங்க. அது மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. ஏதோ வணக்கம் அது இதுன்னு உங்களால் பேச முடியாது, அதோட நிறுத்திக்கலாம். அதை விட்டுட்டு நான் வந்து போட்டு அந்த திருக்குறளை போட்டு செதைச்சு அல்லது வேற ஏதாவது பாட்டு பாரதியார் பாடல்கள்லாம் போட்டு அதை வந்து கொலை பண்ணி அது என்ன சொல்றாரு, என்ன பண்றாரு, என்ன பேசுறேன், நான் தமிழ் பேசுகிறேங்கிற மாதிரி இது என்ன இவர் பெரிய மிகப்பெரிய தமிழ் ஆர்வலர் அவர். இந்த மாதிரி எல்லாம் தான் பண்ணி தமிழ் வளர்க்கணுமா என்ன? எல்லாரும் கேட்குறாங்க, ஏன் சான்ஸ்கிரிட்டுக்கு இவ்வளவு பணம், கோடி பல கோடி ரூபாய்கள், நூற்றுக்கணக்கான கோடிகளை நீங்க அலோகேட் பண்றீங்க, தமிழுக்கு டெவலப்மெண்ட்டுக்கு நீங்க வந்து ஒரு 14, 15 கோடி தான் கொடுக்குறீங்கன்னு கேட்கணும். அதுக்கெல்லாம் பதில் எங்க அவர் சொல்றாரு? ஆனா இட்லி கிடைக்கிறது, தோசை கிடைக்கிறது எல்லா இடத்துலையும், அது போல தமிழும் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு பேசுகின்றார். இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு சிரிப்பு தான் வருகின்றது. ஒரு எனக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. ஒரு பாரத பிரதமர் தன்னையே ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு தமிழ்நாட்டை இன்னும் உயர்வாக பேசுவது போல அதை வந்து அதுக்கு இன்னைக்கு வேற சில அந்த கேலி சித்திரங்கள் வரா மாதிரி இருக்கு. அதுல வந்து உங்களுக்கு இந்திய தமிழ்நாட்டு உணவுல எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னா எனக்கு வடை பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி அதை போட்டு விட்டாங்க. அவர் சொன்னது என்ன உப்புமாவா என்ன சொல்றாரு அவரு. ஆனா இவ வாயால வடை சுடுறாரு அவரு அப்படிங்கிறதுனால வடை பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஒண்ணு பேசி இருக்கின்றார்கள். அதெல்லாம் பத்தி இன்னைக்கு வருகின்றது. அதனால பொய்யெல்லாம் சொல்லி எப்படியா ஜெயிக்கணுங்கிறதா பாக்குறேன்.
சரி, எது எப்படி இருந்தாலும் பாத்தீங்கன்னா சரி, எது எப்படி இருந்தாலும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாஜகவின் நிலை என்ன? பாஜக தலைமையில் இங்க ஒரு கூட்டணி இருக்கிறது. வழக்கமா பாத்தீங்கன்னா திமுக அதிமுக என்ற ஒரு இருமுனை போட்டி இருக்கும், அவர்கள் தலைமையில் தான் அணி இருக்கும். இந்த முறை அது சற்று மாறி இருக்கிறது. அது என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஒரு புறம் வந்து பிரதமர் வந்து கொண்டே இருக்கிறார், அது தேர்தலில் எதிரொலிக்குமா? பாஜக பொதுவா எல்லாரும் விமர்சிக்கிறது எப்படின்னா நோட்டாவுக்கு கீழே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த முறை எப்படி இருக்கும் நீங்க எதிர்பார்க்கறீங்க?
அதாவது பாரத பிரதமர் நிறைய தடவை இங்க வந்தார்னா அதனாலே வெற்றி பாஜக கொடுத்து விடுவார் என்ற நம்பிக்கை என்பது மிக தவறானது. நான் இதை பல முறை பல தொலைக்காட்சிகளை சொல்லியிருக்கேன். 1989 ராஜீவ்காந்தி இங்க வந்து வாரா வாரம் வந்துட்டு இருந்தார். அப்ப மூப்பனார் பார்த்தாரு, நம்மளுடைய பாப்புலாரிட்டி ரொம்ப அதிகமா போச்சு, காங்கிரஸ் இங்க ஜெயிச்சிடும், தனியாகவே நின்னாலே ஜெயிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி அவர் கணக்கு போட்டார். கடைசியில அந்த கட்சிக்கு 3வது இடம் தான் கிடைச்சது. ஜெயலலிதா ஒரு சேவல்னு ஒரு சின்னத்தை வச்சுட்டு அவங்க கூட எதிர்கட்சி தலைவராக ஆகிவிட்டாங்க. நான் இது எதுக்கு சொல்றேன்னா, அதனால அவர் வரத்தினாலே ஒன்றும் பெரிய அளவுக்கு சாதனைகள்லாம் புரிய அவரால் புரிய இயலாது. இன்னும் சொல்ல போனால் பல முறை வந்துட்டு வந்துட்டு போகும்பொழுது அது பழக பழக ஃபெமிலியாரிட்டி பிரீட்ஸ் கண்டெம்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா என்னத்தையோ வராரு, என்னத்தையோ ஒன்று பேசுறாரு, அவருடைய நடவடிக்கை எல்லாம் இப்படி இருக்க, எதுக்காக இங்க வந்துட்டே இருக்கார் அப்படிங்கிற மாதிரி மக்கள்கிட்ட ஒரு ஒரு I mean some sort of ஒரு டிஃப்ரெண்ட் அப்ரோச் தான் இப்போ பெருமளவுக்கு இருந்து கொண்டிருக்கு. அதனால இனிமேல் வந்ததுனால அதனால அவருக்கு ஒன்றும் பெரிய பலன் கிடைக்க போறதுன்னு இல்லை. ரெண்டாவதாக இது வந்து இருமுனை போட்டி தான். அதுல வந்து கொஞ்சம் சுணக்கமாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுக கொஞ்சம் சுணக்கமாக இருக்கின்றது. ஏன்னா அவங்க வந்து தன் தலையில தானே மண்ணவாரி போட்டுட்டாங்கிற மாதிரி மோடியா லேடியான்னு கேட்ட அந்த ஜெயலலிதா அம்மையார் தலைமையில் இருந்த அந்த அதிமுக எங்க இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க சரண்டர் ஆகி அந்த கட்சியை சின்ன பின்னமாக ஆக்கினதுங்கிறது அதிமுக காரர்கள் தான். குறிப்பாக ஓபிஎஸ் போன்றவர்கள் இபிஎஸ் எல்லாம் ரொம்ப சிரமப்படுத்தி வச்சுட்டார். அதனால இன்னைக்கு என்னன்னா அந்த கட்சிக்கு அந்த ஒரு ஒரு சுணக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆனாலும் கூட இப்ப திரு இபிஎஸ் அவர்களுடைய பேச்சு இதெல்லாம் பார்க்கும்பொழுது மறுபடியும் இது வந்து டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கே என்று தான் இருக்க போகின்றது. டிஎம்கே ரொம்ப வேகமாக ஓடுகின்றாருன்னா அடுத்த லெவலில் வரப்போறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது ஏடிஎம்கே தான் இருக்க போகின்றது. எவ்வளவு ஜெயிப்பாங்கன்னு கேட்டால் இப்போ போறதை பார்த்தா டெஃபினட்டாக டிஎம்கே எல்லா இடத்தையும் ஜெயிக்கலாம். ஆனால் பர்சன்டேஜ் வைஸ் ஏடிஎம்கே அடுத்த நிலைமைக்கு வரும் அப்படி என்று நான் நம்புகிறேன். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா திரு சீமான் அவர்களுடைய பரப்புரையும் பிரமாதமாக தான் இருக்கு. ஆகவே இது வந்து சீமான் வர்சஸ் bjp மூன்றாவது இடத்துக்கு ஒரு போட்டி இருக்கும் என்று நான் கருதுகிறேன். bjp அவங்க வந்து பணத்தையும் படைபலத்தையும் அதிகார பலம் அங்கேருந்து டெல்லியிலேருந்து துஷ்பிரயோகம் செய்வாங்களா அப்படின்னா டெஃபினட்டா செய்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் இதை தாண்டி ஏதாவது ஓர் இரு இடம் ஜெயிச்சாங்கன்னா டெஃபினட்டா அது வந்து மிகப்பெரிய அளவிற்கு துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருக்கின்றது, அதிகார துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருக்கின்றது என்பதுல ஒரு சந்தேகமும் கிடையாது. அதனால bjp என்பது லெஸ் தேன் 10% தான் இருக்க போகின்றது. அது மூணாவது இடம் வந்து இவருடைய சீமான் கட்சி நாம் தமிழர் வருமா அல்லது bjp வருமா அப்படிங்கிற அதுதான் நிலைமையாக இருக்குன்னு நான் நம்புறேன்.
சரி, இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்கு தேர்தலுக்கு. இப்ப பாத்தீங்கன்னா எதை போக்கஸ் பண்ணி எது மைய பொருளா இந்த தேர்தல்ல இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? ஒரு பக்கம் வந்து திமுக அரசு முதலமைச்சர் நேரடியா குற்றம் சாட்டுறாரு, எங்களுக்கு தேவையான திட்டங்களையும் நீங்க செய்யல, தேவையான போது நிதியையும் விடுவிக்கலன்னு. பாஜக தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க திமுக கடந்த காலங்களில் என்னவெல்லாம் வந்து எதையெல்லாம் செய்ய தவறினார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்திருக்காங்க. இப்போது இருக்கக்கூடிய திமுக ஆட்சி அவர்களால் பெரிய அளவில் வந்து விமர்சிக்க முடியவில்லை அப்படிங்கிறதையும் பாக்குறோம். எது இந்த மக்களுக்கு வந்து எது மைய பொருளா இருக்கும் நீங்க எதிர்பார்க்கறீங்க?
மிக மிக முக்கியமானது போன கேள்விக்கும் சேர்த்து இதையும் ஒரு சேர்த்து ஒரு பதில் சொல்லணும். என்னன்னா, திரு modi அவர்கள் இங்க வந்துட்டு வந்துட்டு போறதுனால நீங்க வந்து நாங்க ரொம்ப கஷ்டத்திலையும் துன்பத்திலையும் துயரத்திலையும் இருந்த போது, அதாவது இங்க தமிழ்நாட்டுல சென்னையிலையும் தெற்கு பகுதி தென் தமிழ்நாட்டிலையும் மிகப்பெரிய அளவிற்கு மழை வெள்ளம்லாம் வந்த போது பாதிப்பு ஏற்பட்டு நீங்க யார் வந்தீங்க? நீங்க ஏதாவது ஒரு முறை வந்தீங்களா? ஒரு தடவை ஆறுதல் சொன்னீங்களா? ஒரு பைசா கொடுத்தீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க. இது வந்து மக்களே கேள்வி கேட்கறாங்க. இது டிஎம்கே கேட்கறதை தாண்டி மக்களே அதை உணர்ந்து இருக்கின்றார்கள். அதனால நீங்க எலெக்ஷனுக்காக இங்க வந்து போடுகின்ற நாடகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அந்த கோபத்துல இருக்காங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, ஒரு ரூபாய் பணம் கொடுத்தா அதுக்கு 29 பைசா தான் எங்களுக்கு வருகின்றது அப்படின்னு சொன்னதுக்கு திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் சொன்னாங்க. அப்ப வளராத வளர்ச்சி அடைய வேண்டிய யூபி பீகார் அவங்களுக்கு எல்லாம் கொடுக்க கூடாதா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் வைக்கிறாங்க. நீங்க தான் சொல்றீங்க மூணாவது இன்னைக்கு வந்து இந்தியாவில மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த மாநிலமாக இந்த தமிழ்நாடு இருக்கு, ரெண்டாவது நிலைமையில இருக்குன்னு சொன்னா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உத்தரப்பிரதேச தான் வளர்ந்துருது அப்படின்னு அதை மாத்திட்டீங்கன்னா அப்ப வளர்ந்து போன மாநிலத்துக்கு ஏன் மாநிலத்திலிருந்து எதுக்காக பணத்தை கொடுக்கணும்? இதெல்லாம் மக்கள் கேட்கத்தானே கேட்பாங்க, அவங்களுக்கும் தெரியும் இல்லையா? ஆகவே நாங்க வளர்ந்து விட்டோம், பிரமாதமாக வடநாடு வளர்ந்து விட்டது, குறிப்பாக உத்தரப்பிரதேசம் இதனுடைய வளர்ச்சி என்பது அபரிமிதமானது அப்படின்லாம் நீங்க பேசுறீங்க இல்லையா? அப்ப தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் கொடுத்தீங்க, ஏழ்மையா இருந்தீங்க, இப்பதான் பிரமாதமா ஆயிட்டீங்களே. அப்ப எங்க பணத்தை எடுத்து அவங்களுக்கே விநியோகம் பண்றோம், எங்களுக்கு இன்னும் டெவலப்மெண்டல் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் இருக்கே அப்படின்னா அதெல்லாம் வந்து ஏன் கொடுக்கல அப்படிங்கிறதுக்கு டெஃபினட்டா மக்கள் கேள்வி கேட்கறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, டிஎம்கே பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இந்த 3 வருஷத்துல மிக சிறப்பாக இருக்கின்றது. அதாவது பெண்களுக்கு இந்த 1000 ரூபாய் மாசம் மாசம் கொடுக்கின்ற இந்த உரிமை தொகை என்று கொடுப்பது, பெண்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு இது வரைக்கும் அந்த மேல படிக்கிறதுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க +2 முடிச்சுட்டு காலேஜில் போய் சேரும்பொழுது அவர்களுக்கு 1000 1000 ரூபாய், அது வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஆண் குழந்தைகளுக்கும் இந்த வார வருஷத்துலேருந்து கொடுக்க போறாங்க. அதுக்கு ஆர்டர்லாம் போட்டாச்சு. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா வயிற்றுக்கு சோறிட வேண்டும், அப்பதானே படிப்பே உங்களுக்கு வரும். ஆகவே அந்த குழந்தைகளுக்கு இன்னைக்கு என்னடான்னா கனடால நாம வந்து இப்ப போடுகின்ற அந்த காலம்பர சிற்றுண்டி இருக்க அந்த ப்ரோக்ராமை அவங்க பார்த்து வியந்து போய் அவங்க அந்த அவங்களுடைய நாட்டில் அதை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இந்தியாவுக்கே முன்னோடி என்பது இந்த தமிழ்நாடு தான். அந்த இந்த 1000 ரூபா நான் உங்களுக்கு கொடுத்ததை பத்தி சொன்னேன் பாருங்க, அது வந்து annamalai இப்ப நான் 3000 ரூபா கொடுப்பேங்கிறார். நீங்க இது வரைக்கும் எல்லாம் ரேவடி கல்ச்சர் இலவசம் கொடுத்து ஏமாத்தினீங்கன்னு நீங்க பேசினீங்களே, அப்ப ஏன் தமிழ்நாட்டினுடைய அந்த 1000 ரூபா அந்த ப்ராஜெக்டை நீங்க கையில் எடுத்துட்டு நாம 1000க்கு மேல 3000 கொடுப்பேன்னு பேசினா என்ன அர்த்தம்? இதே மாதிரியே நீங்க வந்து உங்களுடைய ஒரு நடவடிக்கை என்பது பொதுமக்கள், அதாவது bjp யை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய நடவடிக்கைகள் விமர்சனம் செய்யப்படுகின்றது. மாறாக இது பொருளாதார வளர்ச்சிக்காக எலக்ட்ரானிக்ஸ் இது வந்து சூப்பர்பா போயிட்டு இருக்கு. எக்ஸ்போர்ட்ஸ் நம்பர் 1 மாறிவிட்டு $7.5 பில்லியன் மிகப்பெரிய அளவிற்கு வளர்ச்சியாக தமிழ்நாடு முன்னோடி மாநிலமாக இருக்கின்றது. அந்த இன்வெஸ்டர்ஸ் இங்கே தான் வந்து குமிகிறார்கள். ஏன் வரணும்? ஏன்னா இங்கே ஒரே பீஸுங்கிறது ரொம்ப பிரமாதமா இருக்கு. இளைஞர்கள் பட்டாளம் ஏராளமா இருக்கின்றது. படித்த திறமை வாய்ந்த இளைஞர்கள் இருக்கின்றார்கள். அவங்கள வேலைக்கு உடனே அவங்கெல்லாம் பயப்படுவார்கள் அப்படிங்கிற அந்த ஆங்கிள் இருக்கு. ஸோ எல்லா ஆஸ்பெக்ட் இந்த மாதிரி பல விஷயத்தை நம்ம சொல்லிட்டே போகலாம். ஆகவே இந்த மாதிரி ஒரு பீஸ்ஃபுல் அட்மாஸ்பியர் தமிழ்நாடு இருக்கும் பொழுது அது வந்து நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் இந்த 3 வருஷத்துல யாராலும் கற்பனையை கூட செய்ய முடியாத அளவிற்கு சாதனைகள் புரிஞ்சிருக்கு. இது மக்கள்கிட்ட தெரிஞ்சிருக்கு. மக்கள்லாம் சாதாரணமா நீங்க எடை போட முடியாது. ஆகவே அந்த மக்கள் எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியோடு 19ஆம் தேதி என்னைக்கு வருகின்றது, நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓடு போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனத்துல அவங்களுக்கு எண்ணம் வந்து விட்டதாகத்தான் நான் கருதுகின்றேன். ஆகவே இப்படிலாம் தான் பல இஷ்யூ வந்து இருக்க போகின்றதுங்கிறதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. அதனால இப்போ அட்வான்டேஜ் டு டிஎம்கே என்ன வெரி வெரி சிக்னிஃபிகண்ட் வே அப்படிங்கிறத நான் பார்க்கிறேன்.
நிச்சயமா நம்ம பார்க்கலாம் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு. நீங்க அதாவது மூன்றாவது இடத்திற்கு சீமானுடன் தான் போட்டி போட பிரதமர் இங்க வருகிறார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பார்க்கலாம். இன்றைய நிகழ்ச்சியில் பல்வேறு தகவல்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி ஜெனிஃபர்.